தம்பி எங்கப்பா இருக்க?
சொல்லுமா. இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேம்மா.
தம்பி வரும்போது எனக்கு கால்லாம் வலிக்குதுப்பா, மாத்திரை வாங்கிட்டு வரியா சாமி?
சரிம்மா சரிம்மா, நான் மறக்காம வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ஆ சொல்லு பிரியா.
ஹலோ மாமா, பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வா.
சரி நான் வாங்கிட்டுறேன் வாங்கிட்டுறேன், வேலையா இருக்கேன், நான் கூப்பிட்றேன் இரு.
ஐயோ கால் தான் ரொம்ப.
மா இந்த மாத்திரை கேட்டிங்களே?
என்னப்பா? ஆமாப்பா.
அம்மா சும்மா சும்மா மாத்திரையே போடாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருக்கீங்க வீட்டில். ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் இப்போ ஹாஸ்பிட்டல் செக் பண்ணுறதுக்கு. சும்மா சும்மா மாத்திரையை போடாதீங்க, போய் ஃப்ரீயாக இருக்க செக் பண்ணுங்க, சரியா?
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரி சொல்லுவாப்பா.
மாமா, பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன், எங்க?
பாப்பா இல்லை மறந்துட்டேன்ப்பா, வேலை நீ ஃபோன் பண்ண பிஸியாக இருந்தேன்னா வேலை வேறு அதிகமாக இருந்துச்சு.
உங்க அம்மாவுக்கு எப்படி மாத்திரை வாங்கிட்டு வந்த?
ஏ அவங்க ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணாங்க ஞாபகம் இருந்துச்சு. நீ ஃபோன் பண்ணப்போ கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா அங்கே வேறு வேலை ப்ரெஷர் வேறு ரொம்ப அதிகம்.
எதனாலும் சொல்லு, உங்க அம்மா தான் முக்கியம்னா உங்க அம்மாவே வச்சு பாத்துட்டு இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு கல்யாணம் பண்ற பிள்ளை பெத்துக்கிறப்போ?
ஏ அப்படிலாம் இல்லடி.
பிரியா, ஏமா அவ மேல கோவப்படுற நீயே?
ஆ உங்களுக்கு சொன்னா புரியாத அத்தை.
சும்மா சொல்லுமா, ஏமா எனக்கு புரியாதுன்னு பேசுற, இவ்வளவு கோவப்படாதம்மா.
உங்களுக்கு மாத்திரை வாங்கிட்டு வர ஞாபகம் இருக்குல்ல, பாப்பாவுக்கு தானே பேம்பர்ஸ், மெடிக்கலுக்கு தானே போயிருப்பாரு, வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன?
இல்லம்மா, அவ ஏதோ வேலை டென்ஷன் டென்ஷன்ல வந்திருப்பாம்மா, விடுமா. இப்ப போய் நம்ம வாங்கிட்டு வர சொல்லலாமா? அதுக்காக அவ மேல கோவப்படாதம்மா. குடும்பத்துல கோவப்பட்டோம்னு வச்சுக்கோமா, அது ஒண்ணுக்குமே ஆகாது. சந்தோஷமா இருந்தோம்னா எதை வேணாலும் சாதிக்கலாமா. சரியாம்மா?
சரி.
சரிம்மா.